வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய பவளமல்லி அத்தியாயம் 6இன் தொடர்ச்சி. டாக்டர் அரவிந்தன் அவர் இப்போ இங்கே வேலை செய்யலையே. அவர் வேலையை விட்டு போய் 2 மாதத்துக்கு மேலாச்சே. இங்கேயும் மோசடியா? பற்களை கடித்து கொண்டு அவள் அரவிந்தன் என்ற பெயர் அடியில் தொலைபேசி தொகுப்பு புத்தகத்தில் காணப்பட்ட டாக்டர்களை ஒவ்வொருவராக அழைத்தாள். ஆமாம், டாக்டர் அரவிந்தன் பேசுகிறேன். நீங்கள் யார்? யாரோ வேறொரு டாக்டர் அரவிந்தன் குரலை கேட்டதும் பட்டென்று தொலைபேசியை கீழே வைத்து விட்டாள். அடுத்ததும் அப்படியே. அதற்கு அடுத்தவர் வைத்தியர் அரவிந்தன் அல்ல, இலக்கிய டாக்டர் பட்டம் பெற்ற ஓர் அரவிந்தன். அட கடவுளே என்று எரிச்சலோடு தொலைபேசி தொடர்பை அறுத்தாள். ஊரில் உள்ள அத்தனை மருத்துவமனைகளுக்கும் ஒழிந்த நேரத்தில் தொலைபேசி வழியே தொடர்பு கொண்டு கேட்டாள். டாக்டர் எம் அரவிந்தன் என்பவர் இங்கே வேலை செய்கிறாரா? ஊஹும். திருமணத்துக்கு முன் எப்படி மாயமாய் மறைந்து போனானோ அப்படியே அவன் சென்னை வைத்தியர் குழுவில் இருந்து மாயமாக்கிவிட்டது போல தெரிந்தது. சந்துகளிலும் தெருவிலும் நெடுஞ்சாலைகளிலும் எங்கு திரும்பினாலும் வைத்தியர் என்று பெயர் பொறித்த பலகைகள் ஏராளம் சுவரில் தொங்கும். சென்னையில் அவள் எங்கே போய் அவனை தனிப்பட்ட முறையில் தேடி கண்டுபிடிக்க முடியும்? ஒரு சமயம் அவன் வெளிநாட்டுக்கு படிக்க போய்விட்டானோ? இப்படிப்பட்ட வேடதாரிக்கு மேற்படிப்பு ஒரு கேடா? கழுத்திலே படிந்த சுருண்ட முடியையும் பின்னால் தெரிந்த தோற்றத்தையும் கண் கொட்டாது பார்த்தபடியே இருந்தாள். தப்பிவிடக்கூடாது. பார்வையில் அவனை இழுத்து பிடித்து கொண்டபடி ஆடாது அசையாது உட்கார்ந்திருந்தாள். அப்பொழுது அவளுக்கு மற்றொரு அதிர்ச்சி. பஸ் கடற்கரை பகுதியில் ஒரு நிலையத்தில் நின்றபோது அவன் எழுந்து திரும்பினான். தொங்கு மீசையும் கன்னத்து கிருதாவும் கருப்பு கண்ணாடியுமாக இருந்த அந்த இளைஞன் வேறு யாரோ ஒருவன். பின் தோற்றத்தில் அசப்பில் அவன் அரவிந்தன் போல தென்பட்டான். காதோரத்தில் வழிந்த கழுத்தை நனைத்த வியர்வையை கைக்குட்டையால் அழுத்தி துடைத்து கொண்டாள் ஊர்வசி. மார்பு ஏன் இன்னமும் தொடர்ந்து அடங்காது துடித்து கொள்கிறது? அரவிந்தன் அவள் மனதில் ஏற்படுத்திய அந்த நினைவுகளை அவளால் ஒதுக்கிவிட முடியவில்லையா? அவனை நினைத்தால் கூட கோபம் கொள்ளும்படி ஆழமான ஓர் ஆத்திர உணர்வை நினைவு கொள்ள முடியாது மனம் தவித்த ஒரு பெருத்த ஏமாற்றத்தை உண்டு பண்ணிவிட்டு போய்விட்டானே பாவி. அதன் விளைவாக அவளுக்கு இப்போது காதல் என்ற சொல்லே கசக்கிறதே. பற்களை காட்டி அவளிடம் பேச வந்த எந்த ஆணையும் அவள் வெறுக்க தொடங்கிவிட்டாளே. யாரை கண்டாலும் ஒரு சந்தேகம். எல்லோரும் அவள் கண்களுக்கு அரவிந்தனாகவே தென்படுகிறார்களே. இது என்ன கொடுமை?
தனக்குள்ளே எண்ணி வெகுண்டபடி அவள் இருக்கையில் சாய்ந்து கொண்டாள். கடற்காற்று ஜன்னல் வழியே முகத்தை தழுவிய போதுதான் அவளது நெஞ்சு குமுறல் சற்று அடங்கியது. கொதிக்கும் எண்ணங்களின் சூடு குறைந்து அவள் தன்னிலை பெற்றாள். அத்தை வீட்டை அடைய வேண்டிய நிலையத்தில் பஸ் நின்றதும் அவள் இறங்கி மெல்ல நடந்தாள். தோட்டத்து கேட்டு தெரிந்து கொண்டு உள்ளே வந்தபோது அத்தை அந்த பவள மல்லிகை மரத்தடியில் பூக்கூடையுடன் நின்று கொண்டிருந்தாள். என்ன ஆச்சரியம், உன்னை இங்கே வர சொல்லணும்னு நான் நினைச்சேன், நீயே வந்துட்ட. உனக்கு ஆயுசு 100. அன்புடன் மகிழ்ச்சியுடன் வரவேற்றாள் அத்தை. பூசைக்கு கொஞ்சம் பூவை நீ பறிச்சு போட்டு எடுத்துட்டு வா, நான் அதுக்குள்ளே காஃபி பலகாரம் தயாராக ஏற்பாடு பண்றேன். அத்தை கூடையை அவளிடம் கொடுத்துவிட்டு உள்ளே சென்று விட்டாள். வெள்ளை இதழ்களும் சிவப்பு காம்புமான அந்த சின்ன பூக்களை மெல்ல பிரித்து கூடையில் போட்டுக்கொண்டு அவள் உள்ளே வந்தாள். பூஜை அறை தரை மீது அதை வைத்துவிட்டு நிமிர்ந்த போது அந்த நினைப்பு வந்தது. அத்தை பத்மாவதி ஒரு நாள் வேடிக்கையாக சொன்ன வார்த்தைகள். பவள மல்லிகை பார்க்க அழகான சின்ன பூ, லேசான வாசனை. ஆனால் ஆசையோடு நாம் தலையில வச்சுக்கிட்டா சட்டுன்னு வாடி போயிடும். அதையே சாமி படத்துக்கு மாலையாக கோத்து போட்டால் ரொம்ப நேரம் வாடாமல் வாசனையோடு இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, ஒரு பெண்ணுடைய மனது பவள மல்லிகை போல ரொம்ப மென்மையானது. தகாதவனுக்கு மனதை பறி கொடுத்துட்டா விரைவில் உணர்வுகள் சிதைந்து புழுங்கி போயிடும். ஆனால் ஒரு நல்லவனுக்கு மனதை கொடுத்தால் பவள மல்லிகை சாமி படத்திலே வாடாம இருக்காப்போல நீடித்த நிறைவோடு வாழ முடியும். வாடினாலும் வாசம் குறையாது. இந்த மலர் போல கிழ வயதிலும் அவங்க ரெண்டு பேர் மனதிலும் அன்பு பரிமளிச்சுக்கிட்டு நீடித்து இருக்கும். அன்பு, நட்பு இவற்றை நாம் கண்டவர் மீது விரயப்படுத்தக்கூடாது. பொதுவாகத்தான் அத்தை தனது கருத்துக்களை அன்று தெரிவித்தாள். அது ஊர்வசியின் வாழ்க்கையில் எத்தனை உண்மையாகிவிட்டது. பவளமல்லிகை போன்ற நுட்பமான அவள் காதல் உணர்வை பாவி அரவிந்தன் தன் காலடியில் போட்டு மிதித்து பாழாக்கி அவள் நெஞ்சிலே சதா நெருப்பை எரிய வச்சுட்டானே. கை கால்களை கழுவிக்கிட்டு தயாராயிரு, நொடியில் பூசையை முடிச்சுக்கிட்டு நான் வந்து சேர்ந்துக்கிறேன் உத்தரவிட்டாள் அத்தை. பத்மாவதி விரைவாக பூஜையை முடித்துக்கொண்டு சாப்பாட்டு அறையில் அவளுடன் கலந்து கொண்டாள். ஒரு நாளைக்கு கட்டாயம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு சாப்பிட வரணும். அம்மா கை சமையலை நீங்கள் ஒரு வாட்டி ஆகிலும் சுவைக்க வேணாமா? நேரில் சொல்லி நாளை குறிச்சிட்டு வர சொன்னாங்க என்றாள் ஊர்வசி. உன் கல்யாண சாப்பாட்டுக்கே வந்துடலாம் நான் முடிவு செய்துட்டு இருக்கேன்னு. அதுக்கு நீ என்ன சொல்ல போற?
திகைப்புடன் ஊர்வசி அவளை பார்த்து விழித்தாள். அப்படி உட்கார், காப்பி பலகாரம் சாப்பிட்டுக்கிட்டே பேசலாம். உரிமையோட அத்தை உபசரித்தாள். இட்லியை பிட்டு சாம்பாரில் போட்டுக்கொண்டு மெல்ல சுவைத்து சாப்பிட்டபடி அத்தை பேச தொடங்கினாள். உனக்கு கல்யாணத்திற்கு ஒரு வரன் வந்திருக்கு. எனக்கு அத்தை? உனக்கே தான். அதை பற்றி பேசதான் உன் அம்மா கிட்டே நானே வர இருந்தேன். உன் தங்கை படிக்கணும், அதுக்கும் காலா காலத்திலே கல்யாணம் ஆகணும். தம்பியின் படிப்பு முடிஞ்சு அவனுக்கு வேலை கிடைக்கிற வரை நீ சமாளிக்கணும். அப்போ உனக்கு கிடைக்கிற சம்பளத்தை வச்சுக்கிட்டு நீ தன்னந்தனியே எத்தனை காலம் எதிர் நீச்சல் போட முடியும்? மேலும் நீ சின்ன வயசு பொண்ணு, வேலையில்லாத தோப்புனா 4 பேர் கல் எறிவானுங்க. அதனாலே உன் பாதுகாப்புக்கும் நீ ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிறதா நல்லது. மனசுக்கு பிடிக்க வேண்டாமா அத்தை? காதல் அது இதுங்கிறதை மூட்டை கட்டி வச்சுட்டு நடைமுறையிலே வாழ முயற்சி பண்ணு. நாங்களெல்லாம் ஒருத்தரை விரும்பியாக கட்டிக்கிட்டோம். பெரியவங்க பார்த்தாங்க, கட்டி வச்சாங்க, சுகமாகத்தான் வாழ்ந்தோம். இரு, அவரை இங்கே வர சொல்லி தொலைபேசியிலே கூப்பிடுறேன். உன்னை பற்றி அவருக்கு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கேன். ஒரு வழியிலே கொஞ்சம் தூரத்து உறவும் கூட. அத்தை எழுந்து சென்றாள். தொலைபேசியில் அவள் யாருடனோ பேசுவது லேசாக கேட்டது. ஊர்வசிக்கு ஒரே குழப்பம். கிணறு விட்ட பூதம் போல அத்தையை பார்க்க வந்த இடத்தில் இது என்ன விவகாரம்? அவளுக்கு இப்போது கல்யாணம் அவசியமா? யாரோ முன்பின் தெரியாத ஒரு மனிதனுடன் வாழ்க்கையில் அவள் இணைந்தால்தான் அவளது வருங்காலம் சுகப்படுமா? சிறிது பொழுதில் வாசலில் ஸ்கூட்டர் வந்து நிற்கும் ஓசை கேட்டது. முன்னறையில் உட்கார்ந்திருந்த அத்தை ஆவலுடன் எழுந்தாள். நான் சொன்ன அவர் வந்துவிட்டார். பரபரப்புடன் அவரை வரவேற்க வாசலுக்கு விரைந்தாள். ஊர்வசி உணர்ச்சியற்று எட்டி பார்த்தாள். ஸ்கூட்டரை ஒரு பக்கமாக நிறுத்திவிட்டு உள்ளே வந்த அவரை நன்றாக பார்க்க முடிந்தது. சற்று பருத்த உருவம், முன்னேற்றி லேசாக ஆரம்பித்திருந்த வாழ்க்கையினால் பின்னடங்கி போன முடி, 40 எட்டிவிட்ட முதிர்ச்சி அடைந்த உருண்டையான முகம். உள்ளே வந்தவர் அவளை விழுங்கி விடுவது போல ஒரு கணம் பார்த்துவிட்டு பின்னர் தான் உட்கார்ந்தார். இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தாள் பத்மாவதி. இவர் பெயர் ராமசாமி. நகரத்தில் பிரபலமான நிறுவனத்தில் உதவி மேனேஜர் வேலை. கோடம்பாக்கத்தில் சொந்த வீடு இருக்கு. மனைவி இழந்து 4 ஆண்டு ஆகிறது. பள்ளிக்கூடத்தில் படிக்கும் 2 ஆண் குழந்தைகள். மற்றபடிக்கு வேறு பந்த சொந்தம் யாரும் இல்லை. சுருக்கமாக சொல்லிவிட்ட அத்தை அப்பால் சென்று விட்டாள். ஊர்வசியின் அடிவெற்றி உணர்வுகள் பிசைந்தன. அண்ணனை விட மூத்தவராக தெரிந்த அந்த மனிதனை அவள் இரண்டாம் தாரமாக கல்யாணம் செய்து கொள்ள வேண்டுமா? அவள் நிலை கல்யாண சந்தையிலே அத்தனை மட்டமாகவா போய்விட்டது?
அவள் நெஞ்சு படக் படக்கென்று அடித்து கொண்டது. அவள் அமைதியாக தரையை பார்த்தாள். ராமசாமி பேசினார். நான் கல்யாணம் செய்துக்க விரும்புறதுக்கு முக்கிய காரணம் என் குழந்தைகள். அதனாலே நமக்குள் முதலிலேயே கண்டிப்பாக பேசிக்கிறது நல்லது. என் குழந்தைகளை நல்லா பார்த்துக்கிட்டு அவங்களை சீராக வளர்க்க நீ சொந்த தாயை போல அவங்க கிட்ட பரிவாக நடந்துக்கணும். நீ தொடர்ந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. உன் குடும்பத்துக்கு நீ தான் ஆதாரம்ங்கிறது எனக்கு தெரியும். அவங்களுக்கு மாதந்தோறும் ஏதாவது தந்துவிட ஒத்துக்கிறேன். ஆனால் அவங்க இப்போ இருக்கிற வீட்டிலே தான் தொடர்ந்து வசிக்கணும். நம்ம வீட்டுக்கு வந்து தங்கிறதை நான் விரும்ப மாட்டேன். ஏன்னா என் குழந்தைகளின் வருங்காலம், சுகம் இதெல்லாம் தான் முக்கியம். உங்கள் வீட்டு மனிதர்கள் புகுந்து அதை குழப்பக்கூடாது. ஊர்வசிக்கு எரிச்சல் பற்றி கொண்டு வந்தது. அவளது எண்ணத்தை சேர்ந்து கொள்ளும் முன் மனிதர் எத்தனை ஆணவமாக பேசுகிறார். எனக்கும் 2 குழந்தைகள் இருக்காங்க, தெரியும் இல்லையா? அவள் பேசினாள். தூக்கி வாரி போட்டது ராமசாமிக்கு. இது உனது முதல் கல்யாணம் தான் நினைச்சேன். தயக்கத்துடன் தடுமாறினார். உங்களுக்கு இரண்டாவது கல்யாணமாக இருக்கும்போது எனக்கும் இது இரண்டாவது கல்யாணமாக இருக்கக்கூடாதா? கோபத்தை அடக்கி கொண்டு மெல்ல சிரித்தாள். முகமெல்லாம் சிவக்க கண்கள் விரிய அவர் அவளை வெறித்து பார்த்தார். உங்களுக்கு இரண்டாம் மனைவியாக இருக்க நான் சட்டுன்னு ஒத்துக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு பெண்ணுக்கு இரண்டாவது கணவனாக இருக்கணும்னு நினைச்சாலே அதிர்ச்சியாக இருக்கு. உங்களுக்கு ஒரு நியாயம். தொடர்ந்து அவள் லேசாக சிரித்த போது மனிதனின் முகம் கோபத்தில் குங்குமமாகிவிட்டது. அது கிடக்கட்டும். நீங்கள் கேட்ட கேள்விக்கு நேரையே பதில் சொல்லிடுறேன். இது என் முதல் திருமணம் தான். என் தம்பி தங்கையைத்தான் என் குழந்தைகள்னு சொன்னேன். உங்களுக்கு உங்கள் குழந்தைகளின் வருங்காலம் எப்படி முக்கியமோ அதுபோல எனக்கு அவர்களுடைய வருங்காலம் ரொம்ப முக்கியம். அதனாலே உங்கள் உதவி எனக்கு சரிப்பட்டு வராது. மன்னிச்சுக்கோங்க. கைகளை குவித்து வணங்கிவிட்டு விழுந்து விட்டாள். சில தினங்களுக்கு பின்னர் அவர்களை பார்க்க வீட்டிற்கு வந்த பத்மாவதி சாப்பிட்டுவிட்டு கிளம்பிய பின்னர் சிவகாமி மகளை அழைத்தாள். அத்தை கொஞ்சம் மனம் வருத்தப்பட்டு கொண்டு போனாங்க. உனக்கு ஒரு நல்ல இடத்தை முடிச்சு கொடுக்க பாடுபட்டாங்களாம். எடுத்த எடுப்பிலேயே நீ அவர் முகத்தில் அடிச்சாப்புல பேசிட்டியாமே. உனக்கு ஒரு நல்ல இடத்திலே கல்யாணம் நடந்தால் ஒரு வழியிலே நம்ம குடும்பத்துக்கு நல்லது தானே. மாப்பிள்ளை பக்கபலமாக இருப்பாரே. அம்மா, அந்த மனிதர் பேச வந்தது கல்யாணம் அல்ல, வியாபாரம். என்ன வளர்ற? அம்மா நிமிர்ந்து வழக்கம் போல பரிதாபமாக பார்த்தாள். உங்களையெல்லாம் உதறி விட்டுட்டு அவர் மூத்த மனைவி விட்டுட்டு போன குழந்தைகளை கட்டி காக்கத்தான் அவர் என்னை கட்டிக்க விரும்புகிறாராம். பாவம்ட்டு உங்களுக்கு மாதம் ஏதோ கொஞ்சம் செலவுக்கு அனுப்பி வைப்பாராம். அவர் எதுக்கு உங்களுக்கு பிச்சை போடணும்? எனக்கு அண்ணன் கொடுத்த படிப்பு இருக்கு, வேலை இருக்கு. தம்பி படிப்பை முடிச்சு கொண்டு வேலைக்கு போகும் வரை அண்ணன் என்னை கேட்டுக்கொண்டபடி நான் உழைச்சி உங்களையெல்லாம் பசி இல்லாமல் கஞ்சி வார்த்தாவது காப்பாற்றுவேன். அம்மா, அந்த துணிவு எனக்கு இருக்கு. நம்ம குடும்பத்துக்காக நான் என் வாழ்க்கையை தியாகம் செய்ய தயார். ஆனால் திருமணங்கிற போர்வையிலே விபச்சாரம் செய்ய தயார் இல்லையம்மா. மேலே பேச முடியாது அவள் விம்மி அழுது விட்டாள்.